வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல்ல உச்சக்கட்ட ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கு இருக்கு. என்ன பஞ்சாயத்து தெரியுமா? நாளைக்கு பட்ஜெட்டை தமிழக அரசாங்கம் தாக்கல் செய்யறாங்க. அதனையொட்டி ஒரு வீடியோவை, ப்ரோமோ வீடியோவை ஸ்டாலின் வெளியிட்டிருக்காரு. அந்த ப்ரோமோ வீடியோல நம்ம இந்திய ரூபாய்க்கான லோகோ இருக்கு பார்த்தீங்களா, அது மாற்றப்பட்டிருக்கு. ரூ அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுதான் பெரிய பஞ்சாயத்து. தமிழக பாஜக மாநில தலைவர் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, நம்ம இந்திய ரூபாய்க்கான லோகோவை உருவாக்குனது யாரு தெரியுமா? ஒரு தமிழர். அதுவும் திமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய பையன். அந்த பையனுடைய பேரு உதயகுமார். ஒரு தமிழன் உருவாக்கிய டிசைனை ஒட்டுமொத்த இந்தியாவும் பாராட்டி அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. இது ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமை. அப்படி இருக்கும்போது எதுக்காக அதை வந்து மாத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சரமாரியாக போட்டு தாக்குறாரு. ஒரு புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன தெரியுமா? முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள், ஸ்டாலினுடைய அப்பா என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? இந்த டிசைனை உருவாக்குனதுக்காக அந்த உதயகுமார் அப்படிங்கிற பையனை வந்து வாழ்த்திருக்காரு. அந்த புகைப்படம் அப்ப நியூஸ் செய்தித்தாள்கள்ல வெளியானுச்சு. இந்த பாருங்க ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை செக்க வைக்கிறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி தமிழக அரசாங்கம் என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்தாங்க? தமிழ் மொழி மீது இருக்கக்கூடிய பற்று காரணமாக தான் இந்த எழுத்தை வந்து ரூ அப்படிங்கிற எழுத்தை வந்து பயன்படுத்தியிருக்கோம், மற்றபடி இதுல எந்த ஒரு பாலிடிக்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் விளக்கம் கொடுத்திருக்காங்க. இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானதெல்லாம் இல்லை அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஆனா ஜெயரஞ்சன் இருக்கார் பார்த்தீங்களா, தமிழ்நாடு ஸ்டேட் பிளானிங் கமிஷனுடைய எக்ஸிகியூட்டிவ் வைஸ் சேர்பர்சனா இருக்கக்கூடிய ஜெயரஞ்சன் என்ன சொல்லியிருக்காருன்னா, we don't want to use Devanagari script. ரூபாய்க்கான இந்த எழுத்து இருக்கு பார்த்தீங்களா, லோகோ, அது தேவநாகரி ஸ்கிரிப்ட்ல இருக்கு, we don't want use that அப்படின்னு சொல்லிட்டு ஜெயரஞ்சன் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, சரி ஓகேங்க, இது தேவநாகரி ஸ்கிரிப்ட்ல இருக்கு அப்படிங்கிறது இப்பதான் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? இது எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சிம்பிளை வந்து அறிமுகப்படுத்தினாங்க இந்தியன் கவர்மெண்ட்? ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டம். அப்போ யார் ஆட்சியில் இருந்தது? திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இந்தியாவில் நடந்துச்சு. தமிழகத்தில் யாருடைய ஆட்சி? திமுகவுடைய ஆட்சி இருந்துச்சு. அப்போ உங்களுக்கு தெரியலையா? பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் தெரியுதா அப்படின்னு பாஜக முத கேள்வி எழுப்புறாங்க. இப்படிதான் நீட் தேர்வுலையும், நீட் தேர்வை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணதே யாரு? திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில தான் இன்ட்ரடியூஸ் செய்யப்பட்டுச்சு. இப்ப திமுக நீட் தேர்வை எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்றாங்களே, அதே கணக்கு தான். கச்சத்தீவு எப்ப தாரை வார்க்கப்பட்டுச்சு? திமுக காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது தான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டுச்சு. இப்ப கச்சத்தீவை எப்ப மீட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி கிட்ட ஸ்டாலின் வந்து கேட்டுக்கிருக்காரு. கொடுத்தது யாரு? திமுக காங்கிரஸ் தான். இப்ப மோடி கிட்ட கேட்டுக்கிருக்காரு. இதே மாதிரியான பாலிடிக்ஸ் தான். கல்வி இருக்கு பாத்தீங்களா, கல்வியை வந்து மாநில பட்டியலில் முன்னாடி இருந்துச்சு, அதை பொது பட்டியலுக்கு எப்ப மாற்றப்பட்டுச்சு? திமுக காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது தான் கல்வி பொது பட்டியலுக்கு வந்து மாற்றப்பட்டுச்சு. இப்ப அதே முதலமைச்சர் எப்ப கல்வியை மாநில பட்டியலுக்கு மாத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாரு. அப்ப எல்லா தப்பையும் செஞ்சது திமுக காங்கிரஸ் தான். செஞ்சுட்டு இப்ப பாத்தீங்கன்னா எப்ப வந்து அதை சரி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை பார்த்து கேள்வி எழுப்பிக்கிருக்காங்க. இப்படி பாஜக செக்க வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமாக இது மாதிரியான அரசியல் வந்து திசை திருப்பக்கூடிய அரசியல் தான். உதாரணத்துக்கு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே இன்னைக்கு ஒரு படுகொலை சம்பவம் நடந்திருக்கு. ஊஞ்சப்பாளையம் அப்படிங்கிற பகுதியில தோட்டத்து வீட்டுல வயதான தம்பதியினர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க.
இதே பகுதியில் தான், திருப்பூர் பல்லடம் அருகே தான் போன வருஷம் நவம்பர் மாசத்துல சேமலை கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் தாய், தந்தை, மகன் மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. அந்த இன்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட நூறு நாட்களை வந்து தாண்டிருச்சு. இன்னும் குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்படலை. இது போன வருஷம் நவம்பர் மாசமா. அதுக்கு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே பகுதியில தான் ஒரே குடும்பத்துல நாலு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்ப வருஷ வருஷம் இதே பகுதியில தொடர்ந்து படுகொலைகளாக நடந்துட்டு இருக்கு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அச்சப்பட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் திசை திருப்புவதற்காக தான் இது மாதிரி மொழி அரசியலை மறுபடியும் திமுக கையில எடுத்திருக்கு. இந்திய ரூபாய்க்கான அந்த லோகோலாம் மாற்றப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அதுக்கெல்லாம் காரணம் இதுதான். முக்கியமான இஷ்யூவை பத்தி மக்கள் பேசிடக்கூடாது, இது மாதிரியான விஷயங்களை பேசி எப்படியாவது மக்களை வந்து டைவர்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற அரசியலை ஸ்டாலின் பண்ணிக்கிருக்காரு அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொரு ஒரு டேட்டா கிடைச்சிருக்கு. என்ன டேட்டா தெரியுமா? அதிக கடன் வாங்கின மாநிலங்கள் பட்டியலில் தொடர்ந்து நான்கு வருடங்களாக தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. தொடர்ந்து நான்கு வருடங்களாக. இப்ப கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நிதியாண்டுல ஓப்பன் மார்க்கெட் மூலமாக ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாலு கோடி ரூபாய் தமிழ்நாடு கடனா வாங்கிக்கலாம் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுமதி கொடுத்திருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாலு கோடி ரூபாய் ஓப்பன் மார்க்கெட் மூலமா வாங்கிக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்திருந்துச்சு. அதுல ஒரு ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஒரு கோடி ரூபாய் கடனா வாங்கியிருக்கு தமிழ்நாடு. கடந்த நாலு வருடங்களாக வருஷ வருஷம் அதிக கடன் வாங்கக்கூடிய மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இப்போ இந்த ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. ஸோ இதெல்லாம் டைவர்ட் பண்றதுக்காக தான் மொழி அரசியல். அந்த இந்திய ரூபாய்க்கான சிம்பலை லோகோவை மாத்தி ரூ அப்படின்னு போட்டதுக்கெல்லாம் காரணம் இதுதான். டைவர்ட் பண்ணக்கூடிய பாலிடிக்ஸ். பொதுமக்கள் திமுகவுடைய அரசியலை தெல்ல தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. அண்ணாமலை தினமும் அதை எக்ஸ்போஸ் பண்ணிருக்காரு எங்களுடைய மாநில தலைவர் அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இப்போ இந்த டாபிக் டிஎன் பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. முக்கியமா இந்த மொழி அரசியல் அப்படிங்கிறது இப்ப திமுகவுக்கு தான் பேக் ஃபயரா மாறி இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இந்த ரூ பயன்படுத்தியிருக்காங்க பாத்தீங்களா, இது எப்படி திமுகவுக்கு நெகட்டிவா மாறி இருக்குன்னா, ஒரு தமிழன் உருவாக்கிய சிம்பல் அது, தமிழனுடைய பெருமை, இந்தியாவே அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை மாத்துறாங்க? நம்ம தானே பெருமையா அதை எடுத்து சொல்லணும். அதை சொல்றதை விட்டுட்டு மாத்துறாங்க. எதுக்காக மாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக கேள்வி எழுப்ப இந்த கேள்வி பொதுமக்கள் மத்தியில ரீச் ஆயிருக்கு. இது இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.